என் பொண்ணுக்கு மார்க் குறைக்கப்படுமா அப்படின்ற பயத்திலே நிறைய நாள் இருந்திருக்கா. அதை எங்ககிட்ட சொல்லியிருக்கா. ஏன்டா இப்படி பண்ண, அப்படி எதுவும் பண்ணையாடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சட்டையை பிடிச்சி கேட்பேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்லியிருக்காங்க. அன்னைக்கே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு இந்த காலேஜ் நிர்வாகம் நல்லா இருந்திருக்கும். நான் எதுவுமே பண்ணலை, நான் இன்னோசென்ட்டு, என் மேலே இப்படி ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான்.
எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கொல்கத்தாவினுடைய பெண் டாக்டருக்கு செமினார் ஹாலில் நடந்த சம்பவம் இந்தியாவுக்கே வந்து தெரியும். அதில் இப்போ சிபிஐ இன்னொரு ஆங்கிளில் ஒரு துப்பு கிடச்சிருக்கு, அந்த ஆங்கிளில் விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் வெளியே வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த செமினார் ஹாலில் தாழ்பால் ஒர்க் பண்ணலை. அப்போ தாழ்பால் இல்லை அப்படின்னா உள்ளே தூங்குற அந்த doctor லாக் போட்டு தூங்க முடியாது. இந்த தாழ்பால் அப்படின்றது எவ்வளவு நாளாக அங்கே ஒர்க் பண்ணாமல் இருந்திருக்கு அப்படின்ற ஆங்கிளில் விசாரிக்கும் போது பல நாட்களாக அங்கே இருக்கக்கூடிய doctor என்ன சொல்றாங்கன்னா, இங்கே தாழ்பால் ஒர்க் ஆகாம தான் இருக்கு, இந்த செமினார் ஹாலில் தாழ்பால் ஒர்க் ஆகாத விஷயம் இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சம்பவம் நடந்த இடத்துல பெண் டாக்டருக்கு பதினாறு காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு உடல் கூராய்வு வந்து சொல்லுது. அதாவது பதினாறு எக்ஸ்டர்னல் காயங்கள், ஒன்பது இன்டர்னல் காயங்கள், ஸோ ஓவரால் இருபத்தி ஏழு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்ப அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடத்தப்பட்டிருக்கு அந்த செமினார் ஹாலுக்குள்ள, இத்தனைக்கும் தாழ்பால் இல்லாம நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னா சத்தம் கித்தம் வரலையா, வெளியே இருக்கிறவங்களுக்கு கேட்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. அப்படி இல்லைன்னா அந்த செமினார் ஹாலுக்கு வெளியே ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இருந்து உள்ள இந்த சம்பவம் வந்து ஸ்மூத்தாக நடக்கிறதுக்கு யாரும் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற ஆங்கிள்லையும் சிபிஐ வந்து விசாரணை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விசாரணை நடக்கிறதுக்கு அந்த டோரினுடைய அந்த போல்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. இந்த ஆங்கிள்லையும் இப்போ சிபிஐ வந்து விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அக்தர் அலி அப்படின்றவர் இதுக்கு முன்னாடி அந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையில் துணை கண்காணிப்பாளராக இருந்திருக்காரு. அவரு சந்தீப் கோஸ் எக்ஸ் முதல்வரை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இருபது பேர் அப்படியே சுற்றி வந்து படை சூழ செக்யூரிட்டி மாதிரி வருவாங்க, அதில் பவுன்சர்ஸும் வந்து அவர் பின்னாடி வந்து வருவாங்க. நார்மலாக ஃபிலிம் ஸ்டாருக்கு தான் வந்து இந்த மாதிரி பவுன்சர்ஸ் இந்த மாதிரியான செட்டப்ஸ்லாம் வந்து இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எந்த காலேஜ் முதல்வருக்கும் இந்த மாதிரியான ஒரு பில்டப் அப்படின்றது இருக்கவே இருக்காது. ஆனால் அவர் அந்த மாதிரி தான் சுற்றிட்டு இருப்பாரு. சஞ்சய் ராயின்னு ஒரு குற்றவாளியை இப்போ கைது பண்ணியிருக்காங்கல்ல, அவனை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அக்தர் அலி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த சஞ்சய் ராயை பவுன்சர்ஸ் ஒரு நாலு பவுன்சர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவார். அந்த நாலு பவுன்சர்ஸில் ஒரு பவுன்சராக நான் பார்த்துருக்கேன், மற்றபடி எனக்கு வந்து சஞ்சய் ராயினுடைய டீட்டெயில்ஸ் தெரியாது. ஏன்னா அவருடைய ஊழலை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அனாதை பணத்தை வித்ததுலேருந்து ஆரம்பித்து அவர் அந்த பயோ வேஸ்டேஜை வந்து பங்களாதேஷ்க்கு விற்றது, எது வாங்கினாலும் டுவெண்ட்டி பர்சன்ட் கமிஷன் எடுக்கிறது, கவர்மெண்ட்டுடைய அந்த ஹாஸ்பிட்டலில் சுற்றி இருக்கக்கூடிய லேண்டை கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் லீஸில் விடுறது, இதெல்லாம் சந்தீப் கோஷ் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அந்த டைமில் என்னைய டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இப்போ இந்தியாவே வந்து அவர் மீது வந்து குற்றம் சாட்டுது. இப்போ நான் மறுபடியும் அந்த கேஸை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா அன்னைக்கே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருந்தாங்க, என் கேஸ் எடுக்கப்பட்டிருந்ததுன்னா இன்னைக்கு இந்த காலேஜ் நிர்வாகம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஆங்கிளில் அக்தர் அலி அவர்கள் வந்து குற்றம் சாட்டுறாரு. ஸோ இப்போ சந்தீப் கோஷ் இந்த மாதிரியான முறைகேடல் பண்ணியிருக்காரா அப்படின்ற ஆங்கிள்லையும் சிபிஐ விசாரிக்கிறாங்க. ஒரு பதினைந்து இடங்கள்ல சந்தீப் கோஷ், அவருடைய ஃப்ரெண்ட்ஸு, இவங்க இருக்கிற வீடுகள், அவருக்கு கூட ஒர்க் பண்ண டாக்டர்ஸ், இப்படி பதினஞ்சு இடங்கள்ல முக்கியமான இடங்கள்ல கல்கத்தால இதற்கான விசாரணைகள் வந்து போயிட்டு இருக்கு. அப்படி விசாரணை போகும்போது சந்தீப் கோஷ் வீட்டுக்கு போயிருக்காங்க, கதவை தட்டியிருக்காங்க. ஆனால் அவர் ரொம்ப நேரம் டிலே பண்ணிட்டு தான் கதவை திறந்ததாகவும் ஒரு விஷயமும் இன்ஃபர்மேஷனும் நேஷனல் மீடியா வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ சந்தீப் கோஷ் அவன் மீதும் என்ன பண்ணுது என்ன பண்ணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா உண்மை கண்டறியும் சோதனை அப்படின்றது நடந்திருக்கு சாட்டர்டே அன்னைக்கு. குற்றவாளி sanjay roy மீதும் நடந்திருக்கு. அது போக இன்னும் அஞ்சு பேர், இந்த அஞ்சு பேர் யாருன்னு பேரை சொல்லலை. அதில் என்ன சொல்லப்படுதுன்னா அவங்க கூட அந்த டியூட்டியில் ஒர்க் பண்ண டாக்டர்ஸ் உட்பட ஒரு அஞ்சு பேர் கிட்டக்க உண்மை கண்டறியும் சோதனை அப்படின்றது நடக்குது. இப்போ sanjay roy குற்றவாளி அப்படின்றதுனால அவருடைய பேர் வெளியே வந்திருக்கு, ஃபோட்டோ வெளியே வந்திருக்கு. சந்தீப் கோஷ் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கிறதுனாலையும் அவர் வந்து இந்த சம்பவத்திலே வந்து நிறைய தவறான முடிவுகளை எடுத்ததுனாலையும் அவருடைய போட்டோ வெளியே வந்திருக்கு, விசாரணை வெளியே வந்திருக்கு. அந்த அஞ்சு பேர் யாரு, அவங்கள்ட்ட ஏன் விசாரிச்சோம் அப்படின்றதெல்லாம் வரல. ஸோ இந்த உண்மை கண்டறியும் சோதனையினுடைய டீட்டெயில்ஸ் வெளியே வரும்போது இன்னும் நிறைய உண்மைகள் வெளியே வரும். அது மட்டும் இல்லாமல் சிசிடிவியினுடைய ஃபுட்டேஜ், அந்த sanjay roy அந்த ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் அந்த டைமில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நாலு மணி அளவில் போனதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜினுடைய screenshot news media, national news media வெளியே விட்டுருந்தாங்க. ரெண்டு நாளாக அது பரபரப்பாக வந்து போயிட்டு இருந்தது. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய கழுத்தில் அந்த ப்ளூடூத் இருந்தது தெரிய வந்தது. ஏன்னா அந்த ப்ளூடூத் தான் சம்பவம் நடந்த இடத்துல இருந்து எடுக்கப்பட்டது. அந்த ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பார்த்தாங்க, சஞ்சய் ராயனுடைய ஃபோனில் கனெக்ட் பண்ணும்போது தான் இவன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய எவிடன்ஸ் இருந்தது. ஏன்னா ஃபோன் டவருடைய லொக்கேஷன்லேருந்து ஆரம்பித்து அவனுடைய அந்த ரத்தக்கரை வந்து செருப்பில் இருந்ததுலேருந்து நிறைய விஷயங்களை வச்சு தான் இவன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ இந்த நேஷ்னல் மீடியாவில் அந்த சிசிடிவினுடைய ஃபுட்டேஜும் வந்து வெளியே வந்தது. வெளியே வந்தது மட்டும் இல்லாமல் sanjay roy வந்து ஏற்கனவே போலீஸ்கிட்ட நான் தான் குற்றம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஒப்பிச்சான். அதுக்கப்புறம் சிபிஐ கிட்டையும் வந்து அந்த மாதிரி ஒப்பிச்சான். அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வெளியே வந்தது. எல்லாத்தையும் ஒப்பிச்சு முடிச்சுட்டு இவன் சிவிக் வாலண்டியராக இருந்திருக்கான், போலீஸ்லேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்கான் இல்லைங்களா, அந்த மைண்டாக என்னன்னு தெரில. எல்லாத்தையும் பண்ணிட்டு ஜெயிலில் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் இருப்பாங்கல்ல ஜெயிலில், இவனுக்கு மட்டும் தனி செல் போட்டிருக்காங்க, சிசிடிவி கேமராலாம் வச்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி கிட்ட நான் எதுவுமே பண்ணலை, நான் இன்னோசென்ட்டு, என் மேலே இப்படி ஃப்ரேம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் கோர்ட்லேயே வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, நான் நிரபராதி, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து சொல்லியிருக்கான். சரிங்களா? இந்த கேஸ் வந்து அப்படியே ட்விஸ்ட் ஆகி வந்து போயிட்டு இருக்கு. தலை சுத்துற அளவுக்கு இதில் நிறைய விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி வெளியே வந்துட்டு இருக்கும் போது இவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த சஞ்சய் ராயை பற்றி, அந்த வீடு இருக்கும்ல சஞ்சய் ராயனோட வீடு, பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பெண்மணிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவன் குறு குருன்னு பார்ப்பான், இவன் வந்தாலே நாங்கள் கதவை அடைச்சிட்டு போயிடுவோம், அவனுடைய பார்வையே சரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. அதை நேஷனல் மீடியா வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சிஸ்டர், நான்கு சிஸ்டர்ஸ் இருக்காங்கங்க சஞ்சய் ராய்க்கு. அந்த நான்கு சிஸ்டர்ஸில் யாருமே வந்து இவனை பற்றி பேசுறதுக்கு தயாராக இல்லை. மூத்த சகோதரி மட்டும் தயாராக இருந்தாங்க. அந்த மூத்த சகோதரி சொல்லும் போது, எனக்கு வந்து பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி போயிட்டேன், லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து என் ஃபேமிலிக்கும் சஞ்சய் ராய்க்கும் அம்மாவுக்கும் யாரோடையும் நான் கான்டாக்டில் இல்லை. பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி அவன் நல்ல பையனாக தான் இருந்தான். ஒருவேளை இப்போ அவன் தப்பு பண்ணியிருந்தான்னா அவனுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்கணும் அப்படின்றது தான் அவங்க சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வந்து கேன்சரில் தவறி போயிட்டாங்கல்ல, அவங்களோட அம்மா சஞ்சய் ராயினுடைய மாமியார் சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் கொடுமைப்படுத்துவாங்க, என் பொண்ணையே வந்து மூணு மாதம் இருக்கும்போது அவன் வயிற்றுல குழந்தையோடு இருக்கும்போதே அடித்து டார்ச்சர் பண்ணியிருக்கான், போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியிருக்கேன், என் பொண்ணு கேன்சரில் தவறி போயிடுச்சுல, தவறி போனதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பேசி பேசியிருக்கணும்ல, என்னம்மா ஆச்சு உங்கள் பொண்ணுக்கு, அவன் ஹஸ்பண்டாக இருந்தவன் தானே, அதெல்லாம் கூட அவன் வந்து என்கிட்ட கேட்டதே இல்லை, அவன் மோசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் ஒரு சைடு குற்றம் சாட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மா கிட்ட போய் கேட்கும்போது அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சம்பவம் நடந்த அன்னைக்கு அவன் வந்தான், வந்து சாப்பிட்றேன்னா சாப்பாடு எடுத்து வைக்கிறதுக்குள்ள நான் சாப்பிட்லன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். எங்கே போகிறேன்னு கேட்டால் ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்லிட்டு போனான். அவன் எந்த ஹாஸ்பிட்டல் போனான் என்ன பண்ணான் அப்படின்றது தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் பையன் என்கிட்ட நல்லா தான் நடந்திருக்கான், எனக்கு சமைச்சு கொடுப்பான், என்னை ஹாஸ்பிட்டலில் ரீசெண்டாக அவன் தான் வந்து வச்சு பார்த்துக்கிட்டான், நல்லா படித்த பையன்தான், அவன் என்சிசி இந்த மாதிரி இதிலெல்லாம் இருந்திருக்கான், பாக்ஸிங்கும் நல்லா பண்ணுவான், அவங்க அப்பா இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கிட்டாரு, ஆனால் நான் தான் ரொம்ப செல்லம் கொடுத்துருக்கேன், என் மேலே தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா அம்மாவும் சொல்லுவாங்கல்ல, என் பையன் பண்ணியிருப்பானான்னு எனக்கு நம்பிக்கை இல்லைன்ற வார்த்தையும் சொல்லிட்டு, ஒருவேளை அவனை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவன்கிட்ட நான் போய் கேட்பேன், ஏன்டா இப்படி பண்ண, அப்படி எதுவும் பண்ணையாடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சட்டையை பிடிச்சி கேட்பேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ண வரல. இவங்களோட அம்மா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட யாரும் வந்து பேச மாட்றாங்க. இந்த குற்றம் சாட்டதுக்கு பட்டதுக்கப்புறம் என்னுடைய மகள்களே வரமாட்றாங்க என் வீட்டுக்கு. அவங்க யாராவது வந்தாங்க, மருமகெல்லாம் வந்தாங்கன்னா எப்படி போய் மீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுவேன், என்னையால் அதை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த வழக்கில் இருக்கிறதுலே வந்து எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் சஞ்சய் ராயினுடைய இந்த வாக்குமூலம் ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உண்மை கண்டறியும் சோதனையில் sanjay roy என்ன பேசியிருக்கான் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வரும்போது தான் இதற்கு இன்னும் பெட்டர் கிளாரிட்டி இது எல்லாமே வந்து கிடைக்கும். சரிங்களா?
அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் அடுத்த அப்டேட்டாக அந்த விக்டிம் இருக்காங்க பார்த்தீங்களா, kolkata doctor, அவங்க அம்மா அப்பா பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த சந்தீப் கோஸ் அப்படின்றவன் தான் எக்ஸ் முதல்வராக இருந்தான், அந்த சம்பவம் நடக்கும்போது அவன் தானே முதல்வராக இருந்தான், அப்போது என் பொண்ணுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது அஸ் அ முதல்வராக எங்கள்கிட்ட வந்து கண்டோலன்ஸ் வந்து தெரிவிச்சிருக்கணும்ல. ஏன்னா சிபிஐ வந்து சில நாட்களுக்கு அப்புறம் தான் விசாரணை பண்ணாங்க அந்த முதல்வரை, அப்புறம் தான் அந்த வழக்குள்ள வந்து அவர் போனார். அப்படி இருக்கும்போது ஒரு முதல்வராக அவர் வந்து உங்கள் பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டோலன்ஸ் வந்து இது வரைக்கும் தெரிவிக்கவே இல்லை. ஆர்ஜிக்கல் மருத்துவமனையில் என் பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி படிப்புக்கு கிடச்சிருச்சு, படிக்க போகிறா, அங்கே வேலை பார்க்க போகிறா, ஸ்டைஃபன் வாங்க போகிறா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா என் பொண்ணுக்கு மார்க் குறைக்கப்படுமா அப்படின்ற பயத்திலே நிறைய நாள் இருந்திருக்கா, அதை எங்ககிட்ட சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நியூஸ் மீடியாவில் வந்து அவங்க ஃபேஸ் காட்டாமல் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் கேட்கப்பட்டது, இந்த சஞ்சய் ராயை பற்றி உங்கள் பொண்ணு எந்த இடத்துலையாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சஞ்சய் ராயை பற்றி அவங்க எந்த இடத்துலையும் சொன்னதில்லை. ஏன்னா அவங்க வந்து வேலை பார்க்குற கொலீக்ஸ் பற்றியோ மற்றதை பற்றியோ பெரிய அளவில் சொன்னதில்லை. நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நாங்கள் தொடர்ச்சியாக பேசியிருக்கோம். ஒருவேளை சஞ்சய் ராய் இந்த குற்றம் பண்ணியிருக்கான் அப்படின்ற இது நிரூபிக்கப்பட்டாலும் நாங்கள் அஸ் அ பேரண்ட்டாக நாங்கள் சொல்கிறது என்னென்னா, சஞ்சய் ராயை வேற யாரோ தூண்டி தான் எங்கள் பொண்ணை இப்படி ஒரு சம்பவத்துக்கு அசம்பாவிதத்துக்கு நடந்திருக்கும் அப்படின்னு வந்து எங்களுக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸும் சொல்கிறாங்க. இப்படி தான் அந்த கேஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறமா சந்தீப் கோஸ் பண்ண பல ஊழல்கள், இப்படிலாம் பண்ணாரு அப்படின்ற ஊழல்கள், குற்றச்சாட்டுகள் இப்படி எல்லாமே வெளியே வந்திருக்கு. அப்போ நாங்கள் ரீசெண்டாக என்னோட ஒய்ஃப் கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா நிறைய ஒரு சிலர் வந்து வலியுறவங்க இருப்பாங்க பொண்ணுங்க கிட்ட, ஒரு சிலர் வந்து காலேஜ்லேயோ இல்லை பாஸ் அப்படின்ற போஸ்ட்டில் இருந்துட்டு ஒரு சில ஊழல்கள்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் சின்ன ஒரு பயம் வந்திருக்கும், பல நாள் திருடன் ஒரு நாள் எப்படியாவது மாட்டுவான் அப்படின்ற ஒரு பயம் வந்திருக்கும், தொடர் நடுங்கியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பேசணும். தொடர்ச்சியாக இந்த கொல்கத்தா கேஸில் வேறு ஏதாவது அப்டேட் வந்தாலும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த பெண்மணிக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய குரல். Thank you so much.